குரூப்ல இருந்து ஒரு மெசேஜ்.
நேம் வந்து இஜாஸ், ஃபிட்னஸ் கோச்சாக இருக்கேன்.
அந்த வீடியோ கூட இருந்ததா புறமே
ஆக்சுவலாக வந்து இப்போ இங்கே ஜிம்முக்கு வரவங்க கிளைண்ட் எல்லாருமே வந்து இந்த shoulder pain, hip pain, joint pain,
இந்த லேடி சும்மா தான் இருக்காங்க. அவங்க கூட யாராவது வச்சு பண்ணிக்கலாம்.
video பூரா அனுப்பிச்சு விடுங்க.
knee pain இதேமாரி எல்லாத்துக்கும் வருவாங்க.
தேன்ல
அதுக்கு வந்து ஸ்ட்ரெச்சஸ் அது இது மட்டும் தான் கொடுத்துட்ருக்கோம். ஆக்சுவலாக அதை தாண்டி வேறு ஏதாவது பண்ணலாமா அப்படிங்கிறத வந்து நான் இது இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு இருக்கும்போது, ஸ்க்ரோல் பண்ணிகிட்டு இருக்கும்போது ரெக்கமெண்டட் வீடியோஸில் வந்து இந்த இது பற்றி வந்துச்சு. சரி, த்ரீ டேஸில் என்ன இருக்க போகுது, அதுக்கடுத்தது வந்து இப்போ பொதுவாக வந்து இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் வந்து இந்த ஆட் வர்றது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு இது இருக்கும், த்ரீ டேஸ்னு ஒரு கோர்ஸ் போடுவாங்க.
உங்களுக்கு வந்து அவர் நல்லா பண்ணுறாரு. அவர் நல்லா அவங்க அவங்க வெளியே இல்லை, பயங்கரம் பண்ணுவார்.
அதுக்கடுத்து அதுலேருந்து லூப் ஜாயின் பண்ணுற மாதிரி, அடுத்தடுத்த கிளாஸ் ஜாயின் பண்ணுற மாதிரி, அதேமாரி ஏதாவது இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் இது பண்ணேன்.
அவங்க எனக்கு தப்பாக வந்து இந்த டைட்டாக ஒரு மெசேஜ் போடுறாரு தனியாக.
ஆனால் வந்து இப்போ இங்கே வந்து த்ரீ டேஸில் வந்து நம்ம ஃபுல்லாக டோட்டலாக அந்த வர்மா பற்றி என்னென்ன தெரிஞ்சுக்கணுமோ அது எல்லாமே வந்து இந்த த்ரீ டேஸில் கவர் ஆகிடுச்சு. இதை தவிர்த்து த்ரீ டேஸில் ஸ்டார்டிங்கில் சொல்லும் போது கூட த்ரீ டேஸில் என்னத்தை பண்ணிட போகிறோம் அப்படின்னு நினச்சேன். இப்போ ஆக்சுவலாக அந்த இது வந்துடுச்சு, த்ரீ டேஸில் நம்ம நல்லா கற்றுக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு இது வந்துடுச்சு. Thanks.
நன்றி.